அங்கு அவர்களுக்கு விடுதியில் இடம் கிடைக்காததால் ஒரு மாட்டுத் தொழுவத்தில் இடம் கிடைத்து அதில் இருக்கின்றார்கள். அந்த மாட்டுத் தொழுவத்தில் ஆண்டவர் இயேசு பிறக்கின்றார். அந்த மகிழ்ச்சியான செய்தியை ஏஞ்சல்கள் அனைவரும் கூடி மகிழ்கின்றனர். இப்பொழுது விண்ணகமே மண்ணகத்தில் வந்து பிறந்தாச்சா? எல்லாருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். இப்பொழுது இடையர்கள் இப்பொழுது ஞானிகள் கீழ்த்திசையிலிருந்து ஞானிகள் மூவரும் வந்து பிறந்த ஆண்டவர் இயேசுவை தெண்டனிட்டு வணங்குவார்கள். இப்பொழுது கார்மேல் மலைப்பகுதியில் உயிருள்ள குடில் உருவானத மகிழ்ச்சியை அனைவரும் கரவொலி எழுப்பி தெரிவிப்போம். வரவேற்புரை வழங்க திருமதி ஜெபமாலை பயஸ் அவர்களை வரவேற்கின்றோம்.